ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நாற்பதாம் சங்கீதம் முதல் வசனம். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ஆம் பிரியமானவர்களே, அவசரம் வேண்டாம், அமைதலோடு ஆண்டவருக்கு காத்திருங்கள். பொறுமை கடலினும் பெரிது என்று உலகத்தார் சொல்லுவார்கள். மட்டுமல்ல, பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்றும் உலக சொல் வழக்காக காணப்படுகிறது. நீங்களும் பொறுமையோடு கூட இருங்கள். சில நேரங்களில் அவசரமாய் முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் காணப்படும். அப்பொழுது கூட பொறுமையோடு தேவனுடைய கிரியைக்கு காத்திருங்கள். நிச்சயம் ஆண்டவர் ஒரு நல்ல மாறுதலை கொண்டு வருவார். யோபின் பொறுமையை குறித்து நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லவா? தேவனுடைய செயலின் முடிவு பார்க்கும்போது யோபின் பொறுமைக்கு ஏற்ற பலனை அவனுக்கு கொடுக்கிறது போல இரட்டிப்பான மேன்மையை அவன் பெற்றுக்கொண்டான். அவனுடைய வாழ்க்கையில பொறுத்திருந்து பார்க்கக்கூடிய சூழ்நிலை இல்லை, ஆனால் அவன் பொறுமையோடு கூட இருந்தான். அவனுடைய மனைவி அந்த சூழ்நிலையின் உக்கிரத்திலே அவள் பேசினாள். இன்னும் நீர் ஏன் உத்தமத்தில் உறுதியோடு இருக்கிறீர்? தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொல்லுகிறாள். ஏன்னா வேதனையின் கொடூரம் அப்படியாக இருக்கிறது. தன்னுடைய சகலத்தையும் இழந்த நிலைமையிலே அந்த குடும்பம் காணப்படுகிறது. யோபினுடைய சரீரம் கூட பலவீனப்பட்டு காணப்படுகிறது. ஆனாலும் யோபு தன் பொறுமையை காத்து கொண்டான். பொறுமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள். நிச்சயம் தேவன் அவர்களுக்கு வைத்திருக்கிற நன்மையை கட்டாயம் பெற்றுக்கொள்ளுவார்கள். கேட்ட வசனம் கூட நமக்கு என்ன நினைவுபடுத்துகிறது? கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். உங்கள் பொறுமைக்கு நிச்சயம் பலனுண்டு. நம்பிக்கையோடு திடமனதோடு கர்த்தருடைய வேலைக்கு பொறுமையோடு காத்திருங்கள். அவசரம் என்றும் ஆபத்தை தான் கொண்டு வரும். அவசரமான முடிவுகளை உங்கள் வாழ்க்கையில ஒரு நாளும் எடுக்காதிருங்கள். பொறுமையோடு இருங்கள். எங்கள் ஊழியத்தின் பகுதியிலே ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இறுதியிலே ஊழியத்திலே மிகப்பெரிய ஒரு போராட்டம் ஏற்பட்டது. இந்த ஊழியத்திலே நிலைத்து நிற்கக்கூடிய சூழ்நிலை அந்த வேளையிலே எங்களுக்கு காணப்படவில்லை.
நாங்கள் எல்லாரும் ஒரு முடிவெடுத்தோம். வேறு பகுதியில் வேறு இடத்துல இந்த ஊழியத்தை வேறு விதமாக துவங்கலாம் என்று முடிவுகளை எடுத்தோம். ஏனென்றால் சூழ்நிலையின் கடினம், நெருக்கம், இடுக்கம், நிந்தனைகள், அவமானங்கள், இவைகளுக்கு மத்தியில் இதில் நிலைத்து நிற்க முடியாது என்கிற ஒரு அவசரமான ஒரு நெருக்கடியான சூழ்நிலை எங்களுக்கு உருவானது. நாங்கள் முடிவெடுத்து விட்டோம். அதை செயல்படுத்த நினைக்கிற அந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதல் தேதியிலே அந்த முடிவை எடுக்க நாங்கள் இருந்தோம். ஆண்டவர் இரண்டு நாள் தாமதிக்கக்கூடிய ஒரு நிலைமையை அன்று உருவாக்கி கொடுத்தார். அந்த இரண்டு நாள் தாமதம் இதோ நாங்கள் இன்று ஊழியத்திலே நிலைத்து நிற்பதற்கு அந்த இரண்டு நாள் பொறுமையோடு நாங்கள் காத்திருந்த அந்த வேளை எங்களுக்கு போதுமாயிருந்தது. அன்பானவர்களே, ஒருவேளை அந்த இரண்டு நாட்கள் நாங்கள் பொறுமையோடு காத்திருக்காமல் அவசரமாய் முடிவெடுத்திருப்போமானால் எனக்கு தெரியவில்லை இந்த ஊழியத்திலே நாங்கள் நிலைத்து நின்றிருக்க முடியுமா என்று. பொறுமையோடு இருங்கள். அவசரமான சூழ்நிலை வரும், நெருக்கம் வரும், இடுக்கம் வரும். ஆனாலும் ஆண்டவருடைய வேலைக்கு பொறுமையோடு காத்திருங்கள். நீங்கள் போகும் வழியை அவர் அறிந்திருக்கிறார். கட்டாயம் உங்களுக்கு நன்மை செய்வார். உங்கள் பொறுமைக்கு எல்லை உண்டு என்று நினைக்காதிருங்கள். உங்கள் பொறுமையின் எல்லை எதுவரைக்கும் தெரியுமா? தேவன் தயவு செய்கிற வரை, தேவன் பதில் கொடுக்கும் வரை பொறுமையோடு காத்திருங்கள். கட்டாயம் உங்கள் பொறுமைக்கு ஏற்ற நல்ல பலனை பாக்கியவானாக, பாக்கியவதியாக நீங்கள் சுதந்திரிப்பீர்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, பொறுமையோடு இருக்க எங்களுக்கு தயவு பாராட்டும். எல்லா சூழ்நிலையிலும் நெருக்கத்திலும் இடுக்கத்திலும் எங்கள் பொறுமையை காத்துக்கொள்ள தேவன் எங்களுக்கு தயவு பாராட்டுவீராக. இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் அவசரத்தில் முடிவுகளை எடுக்காமல் அமர்ந்திருந்து தேவனுடைய செயலுக்கு காத்திருக்க உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, பொறுமையோடு இருங்கள், நிச்சயம் நல்ல பலன் உண்டு. ஆமேன்.